பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்திவைக்கப்பட வாய்ப்புள்ளது. வெப்பச்சலனம் அடிப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகள் அனைத்தும் ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 3வது வாரத்தில் திறக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். அதிக வெப்பச்சலனம் காரணமாக தமிழ்நாட்டில் ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்பட இருந்த பள்ளிகள் ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை நேற்று அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ஜூன் 3வது வாரத்தில் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், தமிழ்நாடு முழுவதும் கடந்த சில மாதங்களாகவே வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து அலைவீசி வருவதன் காரணமாக மக்கள் வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு வருகிறது. அரசாங்கமே வெளியில் செல்ல வேண்டாம் என்று மக்களை அறிவுறுத்தும் அளவுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்திருக்கிறது. பொதுவாக வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸை தாண்டும் போது அதனை வெப்ப அலை என்று சொல்வார்கள். இந்த அளவையும் தாண்டி தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் வெப்ப அலை வீசிக்கொண்டிருக்கிறது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, கடலூர், பரங்கிப்பேட்டை, திருத்தணி, ஈரோடு, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் நேற்று வெப்ப அலை 38 டிகிரி செல்சியஸுக்கு மேலாக வீசியிருக்கிறது. சென்னையில் மட்டும் 41.6 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்ப அலை வீசியிருக்கிறது. அதாவது 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கு மேல் வெயிலின் தாக்கம் இருந்திருக்கிறது. ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்தாலும் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையே நிலவும் என்று இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. கடும் வெயிலின் தாக்கம் என்பது நீரிழப்பு, சோர்வு, மயக்கம், தலைச்சுற்றல், தலைவலி, வாந்தி, தசைப்பிடிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இதனை கருத்தில் கொண்டு புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் மற்றும் மத்திய கல்வி வாரியத்தில் செயல்படும் பள்ளிகள் அனைத்தும் ஜூன் 6ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் என அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அனைத்து வகை பள்ளிகளும் 10/6/2024 அன்று திறக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. தற்போது தமிழ்நாடு முழுவதும் நிலவும் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் மற்றும் மத்திய கல்வி வாரியத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகள் அனைத்தும் ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 3வது வாரத்தில் திறக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்று ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளார். இது மட்டும் இல்லாமல் நிறைய சமூக ஆர்வலர்களும் முக்கிய அமைச்சர்களும் இதை பற்றி பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. கூடிய விரைவில் பள்ளிகள் திறப்பு தள்ளி வைக்கப்படக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. இதே மாதிரி உண்மையான செய்திகளை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.